Om Sairam. என் அன்பு குழந்தையே, மூன்று நல்ல செய்தி உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இதை கேட்டதும் நீ துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னோடு ஏக்கத்தோடு பேச வந்துள்ளேன். இந்த பதிவை முழுவதுமாக கேள். ஆம் செல்லமே, நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது மிகவும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட அனுபவ வார்த்தைதான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடமும் அன்பில்லாமல் வாழ் என்று நான் சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்காதே என்றுதான் கூறுகிறேன். என் செல்ல பிள்ளை, நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்பொழுது உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம். அந்த மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் பின்பற்றணும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. நான் சொல்வது புரிந்திருப்பாய் என்று கூறுகிறேன். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவராக நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் நீங்கள் எனக்கு பரிசாக தர வேண்டும் என்று தானே நினைக்கிறாய்? இதேபோல்தான் பலரும் உன்னைப் போல பலரும் நினைக்கிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வரும் விஷயமல்ல. இது இந்த காலம் தொடங்கிய காலத்திலிருந்து காலம் காலமாக நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான். நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நான் பலமுறை எச்சரிக்கை செய்ததை செய்ததையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன் இது போன்ற விஷயத்தை. உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்போது அது அடுத்தவர்களை உன் அடுத்தவர்கள் உன்னை துன்புறுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது.
நடந்தது நடந்துவிட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள். ஆம் செல்லமே, நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு நீ கஷ்டப்படுத்த வேண்டாம். ஆனால் உன் சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் அதற்கும் அப்படியும் சொல்லவில்லை. உன்னிடம் எந்த தவறு இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது அதை செய். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. இது நான் உனக்கு இடும் கட்டளை. இது சொல்லும் நான் மூணு விஷயங்களும் இது ஒன்றுதான். உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜபிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலேயே நடந்து நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது, அப்படித்தானே? நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் அதை நீ பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதே தவறை செய்து கொண்டிருக்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போதோ தண்டனைக்கு ஆளாகிறாய். ஏன் பின் என்னிடம் சாயப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று மன்றாடி நிற்கிறாய்? உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னில் பாதியாய் செலுத்த தயங்குகிறாய். பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன் உன் சாயப்பா. இதோ உன் பாவச் சுமையை நான் தாங்கி உனக்கு நல்ல வழி வகுத்து கொடுக்கப் போகிறேன். ஆனால் நீயோ என்னை நம்ப மறுக்கிறாய். இந்த சாயப்பாவை நம்ப மறுக்கிறாய். என்னை நம்பினால்தான் உனக்கு முழுதும் முழு சுதந்திரமும் முழு வெற்றியும் உனக்கு கிடைக்கும். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். ஆம் செல்லமே, நீ மெத்தன போக்கில் இருந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நடந்து கொள். ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு என் செல்லமே. இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை உனக்கு நான் நிச்சயமாக உணர்த்துவேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. நீ என் செல்லப்பிள்ளை. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்காத இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. அதற்கு அவசியமும் இல்லை. மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே உனக்கு மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். ஆம் செல்லமே, எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கமாக செய்கின்றானோ அவன் உள்ளத்தை காயப்படுத்துகிறான்.
எவன் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகிறானோ அவன் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான் என்றுதான் அர்த்தம். ஆகவே உன்னை பாதுகாத்து வழி நடத்துவதுதான் என் தலையாய கடமையாகும். நீ இருக்கும் இடத்தில் எந்த ஒரு நோயையும் நெருங்க விட மாட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் நெருங்க விட மாட்டேன். நான் இருக்கும் இடத்தில் நீ பத்திரமாக இருக்கிறாய். உன் குடும்பம் முழுதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தான் இருக்கிறீர்கள். ஆகையால் நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். நிச்சயமாக கனவில் கண்டதெல்லாம் நிஜமாக பலிக்கப் போகிறது என் செல்லமே. அது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்குதான். நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். அதிலும் நீ ஜெயித்து வந்திருக்கிறாய். உன் கர்ம பலன்கள் எல்லாம் கழிந்து கொண்டிருக்கிறது. ஆம், நீ செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் பாதத்தை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். எழுந்து நடக்கும்போது அதில் சில நேரம் கீழே விழ, அதிலும் உன்னை சோதிக்கத்தான் செய்வேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டு விட்டாய். இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு என் செல்லப்பிள்ளை நீ பக்குவம் அடைந்துள்ளாய். ஆகவே இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும். நிச்சயமாக ஜெயித்து காட்டத்தான் உன்னை சாயப்பா வழி நடத்தி செல்கிறேன். நீ கேட்டபடியே நான் செய்கிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருகின்றேன். நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் வார்த்தை என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும் நேரம் வந்துவிட்டது. பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. ஆகவே நீ தெல்ல தெளிவாக இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள தைரியமாக முன்னோக்கி வா என் செல்லமே. உனது சவால்களை உன் சாயப்பா நிச்சயமாக ஜெயித்து காட்ட காட்டுவேன். உனக்கு துணையாக உறுதுணையாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.